Coimbatore city, Thudiyalur, Periyanaickenpalayam, Karamadai, Mettupalayam, Sirumugai, Pollachi மற்றும் கேரளாவில் இடம், வீடு வாங்க, விற்க அணுகவும் J S R real estate, G N mills, Coimbatore. வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் மக்கள் கோரிக்கையை நிறைவேற்றவில்லை என்று கூறி திமுக அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கோவை கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதி thudiyalur பகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநகர் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு thudiyalur மண்டல தலைவர் செந்தில்குமார் அனைவரையும் வரவேற்று பேசினார். கோவை மாநகர் மாவட்ட தலைவர் ரமேஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில செயலாளர் நந்தகுமார் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் கலந்து கொண்டவர்கள் திமுக அரசை கண்டித்தும் தமிழக முதல்வர் ஸ்டாலினை கண்டித்தும் கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற அனைவரும் ஒன்றிணைந்து உழைக்க வேண்டும் என்று உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இதில் கோவை மாநகர் மாவட்ட துணைத் தலைவர் தாமு, பிரச்சார அணி மாவட்ட தலைவர் வெற்றிவேல், மாவட்ட செயலாளர் புல்லட் சதீஷ், மாவட்ட துணைத் தலைவர் மகாலட்சுமி, மாவட்ட விவசாய அணி தலைவர் ஜெய்சேகர் ஆகியோர் பேசினர். இதில் மாவட்ட துணைத் தலைவர் திருநாவுக்கரசு, மாவட்ட அரசு தொடர்பு பிரிவு மேகலதா, கூட்டுறவு பிரிவு தலைவர் ஜெகதீஷ், ஓபிசி பிரிவு மாவட்ட தலைவர் இளங்கோ, ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் பிரிவு மாவட்ட தலைவர் இந்திரா, அமைப்பு சாரா பிரிவு மாவட்ட தலைவர் கோவிந்தன் என்கிற பாலகிருஷ்ணன், சமூக வலைதள பிரிவு மாவட்ட தலைவர் கோவிந்தராஜ், ஐடி பிரிவு மாவட்ட தலைவர் பூபாலன், ஊடக பிரிவு துணைத் தலைவர் மணிக்குமார், மண்டல் தலைவர்கள் கதிர்வேல், சுரேந்திரன், லோகேஷ் ராம், சரவணகுமார், பிரவீன், கார்த்தி, மண்டல் பொதுச் செயலாளர் ராஜ்குமார், செங்கோடன், மாநில இளைஞரணி துணைத் தலைவர் கிருஷ்ணபிரசாத், மாவட்ட இளைஞரணி தலைவர் முத்து அபிஷேக், மாவட்ட பொருளாளர் செந்தில், இளைஞரணி மண்டல் தலைவர் கோபால், இளைஞர் மற்றும் விளையாட்டு பிரிவு தலைவர் கோகுல், ஓபிசி அணி மாவட்ட துணைத் தலைவர் கமல்நாத், விவசாய அணி மண்டல் தலைவர் சுரேஷ், ஓபிசி அணி மண்டல் தலைவர் சுரேந்திரன், மாவட்ட ஊடகப் பிரிவு செயலாளர் மகேந்திரன் உட்பட மாநில மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர். இறுதியில் மண்டல தலைவர் உமாதேவி நன்றி கூறினார்.